மதுரை கோவில் பாப்பாக்குடி வட மஞ்சுவிரட்டில் வீரர்களை மிரட்டிய காளைகள், விறுவிறுப்பான போட்டியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி உச்சிகாளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடந்தது. முதலில் கோவில் காளை வடத்தில் பூட்டி வழிபட்டனர். இந்த போட்டியில் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் இருந்து 15 காளைகள் பங்கேற்றனர். போட்டியில் பங்கேற்ற காளைகளுக்கு விழா குழுவினர் சார்பில் கிரைண்டர் வழங்கியும், வேட்டி மாலை அணிவித்தும் கிராம மரியாதை செய்தனர். ஒவ்வொரு காளைக்கும் தலா 20 நிமிடம் அதனை அடக்க ஒன்பது வீரர்கள் களம் இறங்கினர். பிடிபட்டால் வீரர்களுக்கும், பிடிபடாவிட்டால் காளைகளுக்கும் ரொக்கம் ரூபாய் 10,000 உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டனர். கோவில் பாப்பாக்குடி மதுரை நகர் பகுதியை ஒட்டி அமைந்துள்ள கிராமமாகும். அங்குள்ள விரிவாக்கப்பட்ட பகுதிகளில் குடியேறிய கிராம நகர்வாசிகள் இந்த போட்டியில் சீறிப்பாய்ந்த காளைகளையும், தில்லு கட்டிய வீரர்களையும் முதன்முறையாக வியப்புடன் கண்டு ரசித்தனர். இந்த போட்டியில் 10 பேர் காயம் அடைந்தனர். அதில் மூன்று பேர் மதுரை மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அசராமல் நான் சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க.